அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவு பார்த்திங்கன்னா, நான் என்னுடைய வீட்டில் இந்த பஞ்சமி அன்னைக்கு நான் செஞ்ச இந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செஞ்ச இந்த பூஜையுடைய பதிவை நீங்கள் பார்த்துக்கிட்டே இந்த ஆன்மீக பதிவை, அதாவது கவலைகளை போக்கும் தேய்பிறை சஷ்டி வழிபாடு, நாளைய தினம் வர இருக்கின்ற சஷ்டி வழிபாடை பற்றின சில ஆன்மீக தகவலை தான் நான் இன்னைக்கு இந்த பதிவில் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ தான் நம்ம சேனலை முத முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய இந்த லைக் அண்ட் சப்போர்ட் தான் எங்களுக்கு வந்து யூடியூப்லேருந்து கிடைக்கக்கூடிய அங்கீகாரம். ஸோ கண்டிப்பாக அதை மறக்காமல் பண்ணிவிடுங்க. முருகப்பெருமானை வழிபாடு செய்யக்கூடிய சிறப்பு மிகுந்த நாட்களில் ஒன்றாக இருக்கிறது தான் இந்த சஷ்டி திதி அப்படின்னே சொல்லலாம். இந்த சஷ்டி திதியை வளர்பிறை சஷ்டி அப்படின்னும் தேய்பிறை சஷ்டின்னும் சொல்லுவாங்க. இன்னைக்கு வரக்கூடியது ஆனி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை சஷ்டி. வளர்பிறையில் வரக்கூடிய சஷ்டியில விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறவங்களுக்கு எல்லா விதமான வளங்களும் பெருகும். அதே மாதிரி தேய்பிறை சஷ்டியில விரதம் இருந்து வழிபாடு செய்கிறவங்களுக்கு அவங்களுடைய கஷ்டங்கள், கடன்கள் அனைத்தும் தேய்ந்து போகும். அந்த வகையில ஆனி மாதத்தின் கடைசி நாளும் ஜூலை மாதத்தின் 16ஆம் தேதியும் புதன்கிழமையும் சேர்ந்து வரக்கூடிய இந்த நாளில் தேய்பிறை சஷ்டி நாள் வருகின்றது. புதன்கிழமையோடு வரக்கூடிய இந்த தேய்பிறை சஷ்டி நாள் அன்று எந்த முறையில் நம்ம முருகப்பெருமானை வந்து நம்ம வீட்டில் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய கவலைகள் எல்லாம் தீர்ந்து போகும் அப்படிங்கிறத ஆன்மீக பதிவு தான் இது. ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். முருகப்பெருமானுக்கும் அவருடைய மாமன் என்று கூறக்கூடிய பெருமாளுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குங்க. ஒரு சிலர் பெருமாளும் முருகனும் ஒன்றுதான் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சிலரோ முருகன் என்ற சொல்லில் முதலில் வரக்கூடிய மு என்பது முகுந்தனை குறிக்கின்றது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முகுந்தன் என்பவர் பெருமாள் என்பதால் முருகன் என்று சொன்னாலே பெருமாளின் அருளையும் நம்மால் சேர்ந்து பெற முடியும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் இந்த முறை தேய்பிறை சஷ்டி அப்படிங்கிறது பெருமாளுக்குரிய புதன்கிழமையில் வருகின்றது. இது கூடுதல் சிறப்பை தருகின்றது. இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய எளிமையான வழிபாடு தான் இந்த முருகனின் பரிபூர்ண அருளை நமக்கு பெறச் செய்து நம்மளுடைய கவலைகள் எல்லாம் தீர்த்து வைக்கும். தேய்பிறை சஷ்டியான இன்னைக்கு நம்ம அதிகாலையில எழுந்து குளிச்சுட்டு முடிஞ்சா இன்னைக்கு வந்து செவ்வாய் ஓரையில் பூஜை பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுடைய, அதாவது ராகு காலம் யமகண்டம் தவிர மற்ற நேரத்தில் நீங்கள் பூஜை பண்ணலாம். எப்பவும் போல் முருகனுடைய படம் அல்லது வேல் சிலை, படம் இல்லை சிலை அல்லது வேல் இருந்தால் அந்த வேலுக்கு நீங்கள் அபிஷேகம் செஞ்சுக்கோங்க. குறைஞ்சபட்சம் 3 அபிஷேகம் செய்யலாம். முடியாதவங்க பால் மட்டும் பண்ணலாம். அதுவும் முடியாதவங்க வெறும் தண்ணியில் மஞ்சள் கலந்துட்டு அதையும் கூட அபிஷேகம் செஞ்சுட்டு நம்ம வேலுக்கு வழிபாடு செய்யலாம். தேய்பிறை சஷ்டி நாள் அன்னைக்கு காலையிலேயே நம்ம பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து சுத்தமாக குளிச்சு முடிச்சிடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட பச்சை கலர் ஆடை ஏதாவது இருந்தால் அந்த ஆடையை நம்ம இந்த அன்னைக்கு புதன்கிழமை அன்னைக்கு நம்ம போட்டுக்கிறது நல்லது. அந்த ஆடையை நம்ம உடுத்திக்கிட்டு ஏன் அந்த பச்சைக்கு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புத பகவானுக்குரிய நிறம் பச்சை, அதே சமயம் முருகனுக்குரிய நிறமாகவும் பச்சை சொல்லப்படுது. வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் படத்தை வந்து நீங்கள் வந்து புதன்கிழமை அன்னைக்கு நீங்கள் காலையில் எழுந்து குளிச்சுட்டு நீங்கள் சுத்தம் செஞ்சுக்கோங்க. மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுக்கோங்க. அதாவது 6 அப்படிங்கிற எண்ணிக்கையில் முருகனுக்கு சந்தன குங்குமம் வச்சிருங்க. முருகப்பெருமானுக்கு பச்சை பயிரை வேக வச்சு அதில் உப்பு சேர்க்காம தாளிக்காம நெய்வேத்தியமாக வச்சிருங்க. முருகப்பெருமானின் பாதத்திற்கு முன்பாக ஒரு தாம்பாளத்தட்டை வச்சிருங்க. அதில் 1 அல்லது 6 எண்ணிக்கையில் அகல் விளக்கை வச்சு நெய் ஊற்றி பச்சை நிற திரி போட்டு தீபமாக ஏற்றி வச்சிருங்க. வெற்றிலை தீபமாக இன்னைக்கு சஷ்டி அன்னைக்கு ஏற்றினாலும் தவறில்லை, நீங்கள் இதையுமே செஞ்சுக்கலாம். முருகப்பெருமானுக்கு மறிக்கொழுந்தை வாங்கி வைத்து அலங்காரம் செய்து முருகப்பெருமானின் திருநாமங்களை கூறி மறிக்கொழுந்தால் அர்ச்சனை செய்யணும். மறிக்கொழுந்து கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க சிகப்பு நிற மலர்களையோ அல்லது செண்பகப்பூ மலர்களையோ பயன்படுத்தலாம். முடிந்தவரை மறிக்கொழுந்தை பயன்படுத்த மறக்காதீங்க. இந்த முறையில் நம்ம மறிக்கொழுந்தை பயன்படுத்தி அர்ச்சனை செஞ்சோம் அப்படின்னா நம்ம என்ன பிரச்சனை தீரணும்னு நினைக்கிறோமோ வேண்டிக்கிறோமோ அதை கண்டிப்பான முறையில் அந்த முருகப்பெருமான் தீர்த்து வைப்பார். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு செவ்வாழைப்பழம் நெய்வேத்தியம் பண்ணிட்டு நீங்கள் தூபதீப ஆராதனை காமிச்சிட்டு நீங்கள் இந்த புதன்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கின்ற இந்த சஷ்டி திதியில் உங்களுக்கு பிடிச்சமான மந்திரங்கள் சஷ்டி கவசம் அல்லது கந்தகுரு கவசம், வேல்மாறல், திருப்புகழ் இந்த மாதிரி ஸ்லோகங்களையும் பாடல்களையும் பாடி நம்ம இந்த பூஜையெல்லாம் முடித்த பிறகு நீங்கள் வந்து பூஜையை நிறைவு பண்ணிக்கலாம். தூபதீப ஆராதனை காமிச்சு நிறைவு பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த தேய்பிறை சஷ்டி திதியில் நம்மளுக்குன்னு நிறைய பேர் பார்த்திங்கன்னா நம்ம ஏதாவது ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அதாவது அதை பார்த்து பொறாமப்படுறதுக்குன்னு நிறைய பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி நம்மளை பார்த்தாலே வந்து வெறுக்கிறவங்க இந்த மாதிரிலாம் இருப்பாங்க இல்லையா, எதிரிகள். அவங்க எல்லாரையும் வந்து சரி பண்ணணும். அவங்களுக்கு எந்த விதமான சாபமும் எதுவுமே கொடுக்காதீங்க. நீங்கள் முருகப்பெருமான் கிட்ட தினமும் வழிபாடு செய்யும்போது இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாலே சஷ்டி திதியிலேயோ அல்லது தினமுமோ உங்களுடைய எதிரிகள் எல்லோருமே வந்து மறைஞ்சிருவாங்க. அவங்களே உங்களுக்கு நண்பர்களாக மாறிடுவாங்க. அதுவும் இந்த தேய்பிறை சஷ்டி நாள் ஆனி மாதத்தின் 32ஆம் நாள், அதாவது ஜூலை மாதம் 16ஆம் தேதி இருக்கின்றது. அந்த நாளில் நம்ம தேய்பிறை சஷ்டி இருக்கின்றதால நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தும் தேய்ந்து போகணும் அப்படின்னு, எதிரிகள் தொல்லையிலிருந்து நம்ம வெளியில வரணும் அப்படின்னு முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சுக்கலாம். இதோட சேர்த்து எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதே மாதிரி நம்ம வந்து எல்லா இந்த தூப தீப ஆராதனை காமிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து முருகப்பெருமானுக்கு முன்னாடி இந்த தீபத்தெல்லாம் ஏற்றி வச்சுட்டு விபூதி வச்சுக்கோங்க. நெத்தி நிறைய விபூதி வச்சுக்கிட்டு நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை 108 தடவை செவ்வரளி பூக்களாலேயோ அல்லது செண்பக பூக்களாலேயோ அல்லது மறிக்கொழுந்தாலேயோ நீங்கள் வந்து அர்ச்சனை பண்ணுங்க.
முருகப்பெருமானுக்கு சிவப்பு நிற பூக்கள் மிகவும் விசேஷம். ஆனால் இந்த அன்னைக்கு வந்து பச்சை கலர் மிகவும் விசேஷமாக சொல்லப்படுது. அதாவது அதிக அளவில் எதிரிகள் இருந்தாங்க அப்படின்னா வாழ்க்கையில் எந்த முன்னேற்றத்தையுமே நம்ம பார்க்க முடியாது. அதனால் நம்மளுக்கு தடைகள் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த மந்திரத்தை சஷ்டி திதியில் மாலை 6 மணிக்கு மேலே முருகப்பெருமானுக்கு முன்னாடி நீங்கள் வந்து தீபத்தை ஏற்றி வச்சுட்டு சொல்லுங்கள். உங்களோட எதிரிகள் வியாபாரத்தில் இருந்தாலும், குடும்பத்தில் இருந்தாலும், அல்லது நீங்கள் பணிபுரியும் இடத்தில் இருந்தாலும் முற்றிலுமாக நீங்கணும் அப்படின்னு முருகப்பெருமான மனசில் முழுசாக வேண்டிக்கிட்டு முருகப்பெருமானின் எதிரிகளின் தொல்லைகளிலிருந்து விடுபடணும் அப்படின்னு அவங்க வந்து நண்பர்களாக மாறணும் அப்படின்னும் நீங்கள் வேண்டிக்கிட்டு இந்த குறிப்பிட்ட இந்த பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் சரி செய்யணும் அப்படின்னும் இந்த மந்திரத்தை நீங்கள் பகல் முழுவதும் வந்து நீங்கள் வந்து உச்சரிச்சுட்டே இருங்க. அதாவது அன்றைய தினம் உணவை தவிர்த்துட்டு விரதம் இருந்து நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா சிறந்த பலன்களை பெறலாம். அப்படி இல்லைனாலும் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அந்த மந்திரத்தை நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். ஓம் சௌம் சரவண பவ. இந்த மிகவும் எளிமையான இந்த மந்திரத்தை நீங்கள் டெய்லியுமே சொல்லலாம். அதிலும் குறிப்பாக தேய்பிறை சஷ்டி நாளில் வந்து சொல்கிறவங்களுக்கு அதீத பலன் உண்டாகும். இதன் மூலம் நம்மளுடைய முன்னேற்றத்தை தடை செய்யக்கூடிய அனைவரும் தவிடுபடியாவாங்க அப்படிங்கிற தகவலை சொல்லிட்டு இன்றைய ஆன்மீக பதிவை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கல்யாணி மகேஷ் அர்ஜுன். நன்றி, வணக்கம்.